pollachi அருகே உள்ள பெத்தநாயக்கனூர் கிராமத்தில் அமைந்துள்ளது அரசு உயர்நிலைப் பள்ளி. இந்த பள்ளியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கல்வி பயின்று வருகின்றனர். கடந்த கல்வியாண்டில் பத்தாம் வகுப்பில் முன்னூற்று அறுபத்தி ஐந்து மதிப்பெண் பெற்று தேர்ச்சி பெற்ற மாணவர் மணிகண்டன் உயர்கல்விக்காக வேறு பள்ளிக்கு செல்கிறார். தன் கல்வி அறிவுக்கு நிழலாக இருந்த பள்ளிக்கு ஏதாவது கைமாறு செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு தனக்கு பாடம் நடத்திய தமிழ் ஆசிரியர் பாலசுப்ரமணியன் என்பவரிடம் ஆலோசித்தார். ஓவியக் கலையில் சிறந்து விளங்கும் நீங்கள் பள்ளிக்கு ஓவியத்தையே பரிசாக அளியுங்கள் என்று கூறியதனை அடுத்து நூறு மீட்டர் நீளம் கொண்ட பள்ளியின் சுற்றுச்சுவர் முழுவதும் ஓவியங்களை தீட்ட துவங்கினார். மகாகவி பாரதி முதல் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் வரையிலான தேச தலைவர்கள் படம், சிலம்பம், மயிலாட்டம், ஏறு தழுவுதல், ஒயிலாட்டம் உள்ளிட்ட பாரம்பரிய கலைகள், பச்சை குதிரை, கபடி உள்ளிட்ட விளையாட்டு, மான், யானை உள்ளிட்ட இயற்கை எழில் கொஞ்சும் ஓவியம் என அனைத்தையும் பள்ளி சுற்றுச்சுவரில் வரைந்து வருகிறார். இதுவரை இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட ஓவியங்களை வரைந்துள்ளார். மாணவன் மணிகண்டன் கூறுகையில், ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரையிலான ஐந்து ஆண்டுகள் நான் இந்த பள்ளியில் கல்வி பயின்றேன். என் அறிவை தீட்ட உதவிய இந்த பள்ளிக்கு என் படைப்பை விட்டு செல்வதே நான் என் பள்ளிக்கு செய்யும் நன்றிக்கடனாக இருக்கும் என்று எண்ணினேன். அதுபடி ஓவியங்களை தீட்ட துவங்கினேன் என்று பெருமிதத்துடன் தெரிவித்துள்ளார்.